உங்களுக்கு எதிராக எய்யப்படுகின்ற எல்லா வில்லின் அம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்தார் என்று பார்க்கின்றது. கர்த்தர் உங்களுக்காக இன்று யுத்தம் செய்ய போகின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எழுபத்தி ஆறாவது சங்கீதம் ஆசாபின் சங்கீதம் வெற்றியின் துதியாக இருக்கின்றது. இந்த வெற்றியின் துதியில முதல் ரெண்டு வசனங்கள்ல நாலு இடங்களை குறித்து பார்க்க முடியும். என்னன்னு பார்க்கலாமா? யூதாவின் தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலின் அவருடைய நாமம் பெரியது. ரெண்டு ஊர், யூதா, இஸ்ரவேல். சாலேமில் அவருடைய கூடாரமும் சியோனில் அவருடைய வாசஸ்தலமும் இருக்கிறது. சாலேம், சியோன், நாலு இடங்களை நம்ம பார்த்தோம். யூதா, யூதாவின் ராஜா இயேசு கிறிஸ்து. எருசலேம் இயேசு கிறிஸ்துவின் ஆலயமாக இருக்கிறது. சாலேம், சாலேமின் ராஜா இயேசு கிறிஸ்து. சியோனின் வாசஸ்தலங்கள் இயேசுவே நம்முடைய வாசஸ்தலமாய் இருக்கிறார். அவரே வழியாக இருக்கின்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இருக்கும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அங்கிருந்து மூன்றாவது வசனத்திலே, அங்கு இருந்து வில்லின் அம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்தார். அங்கிருந்து என்ன நட என்ன பண்றார் பாருங்க. வில்லின் அம்புகள், உங்களுக்கு எதிராக எய்யப்படுகின்ற எல்லா வில்லின் அம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்தார் என்று பார்க்கின்றது. கர்த்தர் உங்களுக்காக இன்று யுத்தம் செய்ய போகின்றார். பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக பலர் ஆயுதம் தீட்டிக் கொண்டு இருக்கலாம், புத்தியை தீட்டிக் கொண்டு இருக்கலாம், கோபத்தோடு வரலாம், சஞ்சலத்தோடு வரலாம், அவங்க ஒரு பொறாமையோடு கூட வரலாம், உங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி வரலாம். அந்த நபர், அந்த சத்துரு ஒரு ஆளாக இருக்கலாம், ஒரு திட்டமாக இருக்கலாம், ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், இல்ல ஒரு பலவீனமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது, if God is going to be with you, who can be against you? அவர் முறித்து போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அதுதான் இன்னைக்கு வெற்றியின் துதியாக நீங்கள் கொண்டாட வேண்டும். அவர் எப்படி இருக்கிறார் பாருங்க. பத்தாவது வசனத்திலே, மனுஷனுடைய கோபம் உமது மகிமையை விளங்க பண்ணும், மிஞ்சும் கோபத்தை நீர் அடக்குவீர். அந்த சூழ்நிலை ஒரு கோபத்தோடு உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரலாம். ஆனால் அந்த அந்த கோபத்தை நமக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்து அடக்குவார். அதை குறித்து சொல்லும் பொழுது விசுவாசத்தோடு சொல்லப்படக்கூடிய அந்த வசனத்தை பார்க்கும்பொழுது ஏழாவது வசனம், நீரே நீரே பயங்கரமானவர், உமது கோபம் மூளும் போது உமக்கு முன்பாக நிற்பவன் யார்? இன்னைக்கு நீங்க சொல்ல வேண்டியது, உமக்கு கோபம் வரும்போது கர்த்தாவே உமக்கு முன்பாக யார் நிற்க முடியும் என்று சொல்லி. ஏன்னா அவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். யூதாவின் ராஜா நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். இஸ்ரவேலின் தேவன் நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். சாலேமின் ராஜா நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார். நமக்கு ஆண்டவர் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது எத்தனை அம்பு வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவருக்கு கோபம் வந்தா நமக்கு எதிராக எவ்வளவு பேர் எவ்வளவு கோபத்தோடு வந்தாலும் யார் எதிராக நிற்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு எதிராக யாரெல்லாம் கோபத்தோடு வருகிறார்களோ, எந்த சூழ்நிலையெல்லாம் உக்கிரத்தோடு வருகின்றதோ, அத்தனை சூழ்நிலையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எங்களுக்குள்ளே இருக்கிற நீர் முறித்து போடுவீர் என்கின்ற விசுவாசத்தோடு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.